கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என்று மசோதாவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்திருக்கிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். சட்டப்பேரவையில் இயற்றப்பட்ட மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் ஆகிய சட்ட மசோதாவுக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்திருக்கிறார். கடன் பெற்றவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர் யாராவது தற்கொலை செய்து அதற்கு கடன் வழங்கிய நிறுவனம் அல்லது முகவரின் வலுக்கட்டாய நடவடிக்கை காரணமாக இருந்தால் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தின் நூத்தி எட்டாவது பிரிவின் கீழ் குற்றமாக கருதப்படும் எனவும், கடன் வழங்கும் நிறுவனம் பதிவு சான்றிதழ் பெறாமல் கடன் வழங்கினால் மூன்று ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சம் அபராதம் விதிக்கப்படும் வகையில் இந்த சட்டத்திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதன்படி கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் ஆகிய சட்ட மசோதாவிற்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.